வணக்கம். ஔஷதம் என்பதற்கு மருந்து என்று பொருள். நோய் தீர்க்கும் மருந்தின் பெயரால் ஒரு இறைவன் அழைக்கப்படுகிறார். ஔஷதபுரீஸ்வரர், மருந்தீஸ்வரர் என்று அழைக்கப்படும் இந்த இறைவன் அருள்பாலிக்கும் ஆலயம் மருங்கப்பள்ளம் என்ற ஊரில் உள்ளது. ஆலயம் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. முகப்பில் உள்ள ராஜகோபுரத்தை கடந்ததும் பிள்ளையார் பீடம், நந்தி மண்டபம் உள்ளன. அடுத்துள்ள வசந்த மண்டபத்தின் வலதுபுறம் இறைவி பெரிய நாயகியின் சந்நிதி உள்ளது. அன்னைக்கு நான்கு கரங்கள். மேல் இரு கரங்களில் தாமரை மலர்களை சுமந்தபடியும் கீழ் இரு கரங்களில் அபய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் நின்ற கோலத்தில் அன்னை அருள்பாலிக்கிறாள். ஆலயம் பல நூறு ஆண்டுகள் பழமையானது. வசந்த மண்டபத்தை அடுத்த மகா மண்டபமும் அதையடுத்து அர்த்த மண்டபமும் உள்ளன. அர்த்த மண்டப நுழைவு வாசலில் துவாரபாலகர்கள் வீற்றிருக்கின்றனர். அவர்களுக்கு வலதுபுறம் அனுக்ஞை விநாயகர் அருள்பாலிக்கிறார். கருவறையில் மருந்தீஸ்வரர் லிங்க திருமேனியில் கீழ்திசை நோக்கி அருள்பாலிக்கிறார்.
மருத்துவனாய் வந்த மகாதேவா போற்றி. மருந்து பள்ளம் மருந்தீஸ்வரா போற்றி போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் பேராவூரணியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் பட்டுக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் மருந்து பள்ளம் என்று சொல்லக்கூடிய க்ஷேத்திரமானது உள்ளது. இந்த மருந்து பள்ளம் க்ஷேத்திரத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சுவாமியானவர் இந்த மருத்துவர் மருந்தீஸ்வரர். யாரால வழிபாடு செய்தவர் அப்படின்னா தேவலோக மருத்துவர்களால் வழிபாடு செய்தவர். அந்த தேவலோக மருத்துவர்கள் அந்த தேவலோக மருத்துவர் பதவியை அடைய இங்கே தவம் இருந்து அந்த மருத்துவர் பதவியை அடைந்தார்கள். அப்படி அடைந்த பிறகு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, இங்கு வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நோயை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. சுவாமி அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்த சுவாமியுடைய நாமதேயம் சமஸ்கிருதத்தில் ஔஷத புரீஸ்வரர், தமிழில் மருத்துவர் மருந்தீஸ்வரராக எழுந்தருளியுள்ளார். அந்த அவருடைய நாமதேயத்துக்கு அவர் அனுகிரகம் பண்ணியே ஆகணும். சுவாமி இடத்துல அன்போடு வழிபாடு செய்யும் பொழுது அவர் நாமதேயத்துக்கு அனுகிரகம் பண்ணணும். அப்போ இந்த தஞ்சையை ஆண்ட மன்னர் சர்போஜி ராஜாவுக்கு கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் சர்போஜி ராஜாவோட காலம். ராஜாவுக்கு தீராத நோய் இருந்து அந்த நோயை குணப்படுத்த முடியாத பட்சத்தில் ராஜா இந்த ஊரை அறிந்து இந்த மருந்து பள்ளம் அருகாமையில் உள்ள மனோரா என்னும் கட்டுமான பணியை பார்வையிட வரும் பொழுது இந்த ஊர் சிவபக்த அன்பர்கள் இது மாதிரி இந்த ஊருக்கு வாங்க, இந்த மருந்து தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபாடு செய்யுங்க, நோய் நிவர்த்தி ஆகும்னு சொல்ல, ராஜா ஏற்கனவே சிவபெருமான் மேல் பற்று உடையவராக இருந்ததனால் உடனே வந்து இங்கே உள்ள முறைப்படி இந்த மருந்து தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபாடு செய்கிறார். அப்படி வழிபாடு செய்யும் பொழுது ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். ராஜாவாக இருக்கக்கூடியவர் பிரார்த்தனை பண்ணிக்கிறார், எனக்கு நோய் நிவர்த்தியானா உனக்கு இந்த இடத்துல கோயில் கட்டி இந்த ஊரையே உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன், எனக்கு நோய் நிவர்த்தியானோ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவர் பிரார்த்தனை பண்ணபடி அவருக்கு படிப்படியாக நோய் நிவர்த்தியாகி பரிபூர்ணமாக குணமடைந்த பிறகு சிறியதாக இருந்த கோயிலை இப்போ இருக்க அளவில் கட்டி கும்பாபிஷேகம் கண்டார் என்பது இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறு. அப்போ இந்த ஆலயத்தில் ஐந்து திங்கக்கிழமை இந்த மருந்து தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபாடு செய்யும் பொழுது எப்பேற்பட்ட கொடிய நோயும் நிவர்த்தி நம்ம கண்கூட பார்க்குறோம். நிறைய பேர் இங்கே வந்து வருகை தந்து இந்த தீர்த்தத்தில் நீராடி சுவாமியை வழிபாடு செய்து அந்த ஐந்து திங்கக்கிழமைக்குள்ளே அப்பேற்பட்ட நோயே இல்லை அப்படிங்கிறதும் நோய் நிவர்த்தியாகி நன்றி கடனாக வந்து வழிபாடு செய்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அது மாதிரி ஒரு வரப்பிரசாதி சுவாமி, சுவாமியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம். இங்கே என்ன விசேஷம் அப்படின்னா நிறைய இடங்களில் மருந்தீஸ்வரராக எழுந்தருளியுள்ளார். இந்த ஊரில் என்ன விசேஷம் அப்படின்னா ஐந்தும் மருந்தாக இருக்கக்கூடிய ஆலயமானது. விநாயக பெருமானுடைய நாமதேயம் மருத்துவ விநாயகர், சுவாமி மருத்துவர் மருந்தீஸ்வரர், அம்பாள் மருத்துவ நாயகி பிரகநாயகி ஔஷத நாயகின்னு நாமதேயம். இந்த தீர்த்தம் மருந்து தீர்த்தம். இந்த ஊருடைய நாமதேயம் மருந்து பள்ளம், மருவி மருங்கப்பள்ளமான ஆக ஆனது. ஐந்தும் மருந்தாக இருக்கக்கூடிய ஸ்தலமானது. ஆகையினாலே ஐந்து சோமவாரம் என்று சொல்லக்கூடிய ஐந்து திங்கட்கிழமையும் இந்த ஆலயத்தில் வழிபாடு செய்யும் பொழுது ஐந்து வளமானது வர வேண்டும். ஐந்து வளமாக வந்து அந்த பலிபீடத்திற்கு முன்பாக நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். சமஸ்கிருதத்தில் பஞ்சமம் காரிய சித்தி என்று சொல்வார்கள். ஐந்து என்கிற எண்ணிக்கை வெற்றியை தரக்கூடியது. அதுபோன்று இந்த ஆலயத்தில் ஐந்து வலம் வருவது அந்த என்ன காரியமாக நம்ம வலம் வந்து வழிபாடு செய்கிறோமோ அந்த காரியம் பூர்த்தி அடையும். அது மருந்தீஸ்வரருடைய பரிபூர்ணமான அனுகிரகம். அப்பேற்பட்ட சுவாமி இந்த ஆலயத்தில் இரண்டு ஹோமமானது ரொம்ப விசேஷமானது. முதல்ல ஆயுஷ்ய ஹோமம். இந்த ஆயுஷ்ய ஹோமம் நீண்ட ஆயுளை தர அவர்களுடைய ஜென்ம நட்சத்திர தினத்தில், திருமண நாளில், பிறந்த தினத்தில் செய்வது ரொம்ப விசேஷமானது. இன்னொன்று, மருத்துவத்துறையில் படிக்கிறவங்களுக்கு அனுகிரகத்தை தரக்கூடியவர் இந்த சுவாமி. டாக்டர் ஆகணும்னா இந்த சுவாமி நிறைய பேர் இங்கே வந்து வழிபாடு செய்து நிறைய டாக்டராக வந்து டாக்டராக மட்டும் இல்லாமல் கைராசியான டாக்டராகவும் நிறைய பேர் இங்கே வந்து வழிபாடு செய்து இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட சுவாமி, சுவாமியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம். அப்பேற்பட்ட சுவாமியாக எழுந்தருளியுள்ளார். இந்த கோவிலுக்காக ஐந்து ஸ்லோகங்கள். இந்த ஐந்து ஸ்லோகங்களும் இந்த கோயிலுடைய ஆதாரம். சுவாமியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம். பிரதானமாக சுவாமி நோயை குணப்படுத்தக்கூடியவர், ஆரோக்கியத்தை தரக்கூடியவர். இங்கே சங்கல்பம் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பாதாதி கேசபர்யந்தம் சர்வ ரோக நிவர்த்தியர்த்தம், பாதத்திலிருந்து துவங்கி முடிவரையில் ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நோயை நிவர்த்தி பண்ணணும் முதல்ல சங்கல்பம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரார்த்தனையாக வந்தாலும் முதல்ல சொல்லக்கூடியது அவங்க பாதத்திலிருந்து துவங்கி முடிவரையிலும் சுவாமி ஆரோக்கியத்தை கொடுக்கணும் சங்கல்பம் பண்ணி, அதுக்கப்புறம் என்ன காரியமாக வந்து வழிபாடு செய்கிறாங்களோ அதை சங்கல்பம் பண்ணுவோம். அது ஒவ்வொரு அர்ச்சனையிலையும் சொல்லும் பொழுது ஒரு வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் சொல்ல சொல்ல பலித்தம் கூட அதுவும் சந்நிதியிலிருந்து சொல்லும் பொழுது இன்னும் கூட. அதனால் சுவாமி நிறைய பேரை நோயை நிவர்த்தி பண்ணியிருக்கார், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கார். அப்பேற்பட்ட சுவாமி. இந்த ஆலயமானது எங்கே உள்ளது என்றால் தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் பேராவூரணியிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பட்டுக்கோட்டையிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த மருந்து பள்ளம் கஷேத்திரமானது உள்ளது. மருத்துவனாய் வந்த மகாதேவா போற்றி, மருந்து பள்ளம் மருந்தீஸ்வரா போற்றி போற்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம செங்கனி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.